வணக்கம் நண்பர்களே. யார் இந்த இன்பநிதி குருநாதன்? அண்ணன் அழகிரியினுடைய பேரன், அதாவது மகள்வழி பேரன், கயல்விழி என்ற அவருடைய மகளுடைய பேரன். இவரை அழைத்து கொண்டுதான் ஸ்டாலினை சந்தித்திருக்கிறார் அண்ணன் அழகிரி அவர்கள். ஏன் அவர் அழகிரி அண்ணன் அழகிரி அவர்கள் ஸ்டாலினை சந்தித்தது, முதல்வர் ஸ்டாலினை சந்தித்தது என்பதே ஒரு ஒரு பெரிய விஷயமாக கருதப்படும் பொழுது, தன்னுடன் இந்த இன்பநிதி குருநாதன் என்பவரை அழைத்து சென்றதற்கான காரணம், தன் பேரனை அழைத்து சென்றதற்கான காரணம், திமுக குடும்பத்தில், திமுக கட்சியில் ஒரு இடத்தை தன் மகனுக்கு பெற்றுவிட வேண்டும், தன் மகனுக்கு வாங்கி கொடுக்க வேண்டும் என்று கயல்விழி விரும்புகிறார். ஏற்கனவே அண்ணன் அழகிரி அவர்களை ஏற்றுக்கொண்டால்தான் கட்சி தப்பிக்கும் என்ற இடத்தில், கட்சி பிழைத்திருக்கும் என்ற எண்ணத்தில் ஸ்டாலின் அவர்கள் ஏற்கனவே இருப்பதாக செய்திகள் இருக்கிறது. இந்த நிலையில் அவர் பேரன், அதாவது அண்ணன் அழகிரியுடைய பேரனுக்கும் ஒரு இளைஞர் அணியில் அல்லது இளைஞர் மத்தியில் ஒரு இடம் பிடிப்பதற்காக, திமுக சார்பான ஒரு முகமாக அவர் கார் அவர் அறியப்படுவதற்காக ஒரு சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள் அழகிரியின் குடும்பத்தினர். இப்போ இன்பநிதி குருநாதன் உள்ளே வந்தால் ஏற்கனவே இருக்கிற இன்பநிதி யார்? ஸ்டா இவர் நம்ம உதயநிதியினுடைய மகன். ஏன்னா நிதி நிதி நிறைய குடும்பத்தில் பூரா நிதி தான் வரும், அதனால் கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகும். உதயநிதியினுடைய பையன் இன்பநிதி, இவருக்கும் இந்த ஆளுக்கும், இவர் இப்போ இவருடைய பேரன் கயல்விழியுடைய பேரனுக்கும் சற்று ஒரு ஒரு ஒற்றுமை இருக்கிறது அல்லவா? பேரில் ஒற்றுமை இருக்குது. அவர் என்னவார், அவர் வர்றாருன்னா இவர் என்ன பண்ணுவார்? ஸோ இதெல்லாமே ஒன்றுக்கு ஒன்று சார்ந்தது. இந்த நிகழ்வுகள் எல்லாமே ஒன்றுக்கொன்று சார்ந்தது. இப்போ அண்ணா அழகிரி அவர்கள் இதை நிச்சயமாக தன்னுடைய பேரன்களை உள்ளே அழைத்து வருவதில் ஆர்வம் காட்டுவார். ஏனென்றால் உதயநிதி சாரி ஸ்டாலினுடைய பேரன்கள் உள்ளே வருகிறார்கள், இது திமுகவிற்கு ஸ்டாலின் மட்டுமே சொந்தமானதல்ல திமுக என்பதில் அண்ணன் அழகிரி உறுதியாக இருக்கிறார். அவர் ஒன்றும் மோதல் போக்கை கடைபிடிக்கவில்லை, இருக்கிற விஷயங்களில் கொஞ்சம் சொல்கிறார். ஸோ பார்ப்போம் அடுத்து இன்பநிதி குருநாதனுக்கு என்ன பதவி வழங்கப்படும், இவர் எப்படி அறியப்படுவார், கட்சியில் எப்படி நகர்த்தப்படுவார் என்பதையும் பார்ப்போம். ஏற்கனவே மதுரையை குறிவைத்து அழகிரியுடைய வாரிசுகள் களமிறங்கி விட்டதாகவும் ஒரு தகவல் இருக்கிறது. தொடர்ந்து பதிவுகளை பெற்றுக்கொள்வதற்காக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள், பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி.